வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இபிஎஃப்ஓ சேவையில் மிகப்பெரிய மாற்றம் அது என்ன அப்படிங்கிறதுக்கான பார்ட் த்ரீ வீடியோ தான் இது. பார்ட் ஒன் பார்ட் டூ பார்க்காதீங்க, பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்திங்கன்னா தற்போதையில் வந்து பார்த்திங்கன்னா எந்த விதி விதிமுறை மாற்றம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போது வந்து பார்த்திங்கன்னா அடிப்படை சம்பளமாக பதினைந்தாயிரம் வரை உள்ள ஊழியர்களுக்கு இபிஎஃப் மற்றும் இபிஎஸ் திட்டங்களில் பங்களிப்பு செய்ய வேண்டியது கட்டாயமாக இருந்துச்சு. இதனால் ஒவ்வொரு மாதமும் அடிப்படை சம்பளத்திலேருந்து ஊழியருக்கு நிறுவனமும் தலா பன்னிரெண்டு சதவீதம் வீதம் பங்களிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி பத ஆனால் பதினைந்தாயிரத்துக்கு மேலே சம்பளம் பெறுபவர்களுக்கு இந்த திட்டத்தில் சேர்வை தவிர்க்கலாம், நிறுவனமும் அவர்களை சேர வேண்டும் என கட்டாயம் படுத்தக்கூடாதுங்கிற மாதிரி இருந்துச்சு. இந்த வரம்பை தற்போது இருபத்தைந்தாயிரமாக உயர்த்தப்பட்டதால் ரூ பதினைந்தாயிரத்தி ஒன்று முதல் இருபத்தைந்தாயிரம் வரை சம்பளம் பெறுவோரும் கட்டாயம் இபிஎஃப் அமைப்பில் இணைய வேண்டும். ரூ இருபத்தைந்தாயிரத்துக்கு மேல் சம்பளம் பெறுவோருக்கு மட்டும் பிஎஃப் சேவையிலிருந்து பங்கு பெறுவதை தவிர்க்க உரிமை இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. பதினைந்தாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் வாங்குறவங்களும் வந்து பார்த்திங்கன்னா இந்த திட்டத்தில் இணையலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா என்ன பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஊழியர்களுக்கு அவர்களுடைய இபிஎஸ் மற்றும் இபிஎஃப் திட்டங்களில் சேராமல் இருந்திருக்கலாம். இந்த மாற்றம் நிறைவேற்றப்பட்டதால் இனி அவர்கள் கட்டாயம் இணைந்து பங்களிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுதான் மக்கள் இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே. பார்ட் ஃபோர் வீடியோவில் ஃபைனல் கண்டினியூஷன் வரும். நன்றி.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.